பானை இது பண்ணி கொண்டு வந்து சும்மா சாப்பிடுவோம். ஆ வேண்டாம். இந்த இடத்திலே சிறப்பாக தங்களுடைய சொந்த காலிலே நின்று தொழில் செய்கின்ற அந்த சிறப்பான ஒரு நிகழ்வு தான் இந்த இடத்திலே நடந்து கொண்டிருக்கிறது.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் உண்மையில மீன் பிடிக்கிற இந்த பெரிய மீன். கடற்கரை காற்று அடிக்குது, காற்றில சேல பறக்குது.
இது பேத்த மீனா? இது இப்பொழுது கரவலை குறுகி கொண்டிருக்கின்றது. இங்கே தொழிலாளர்கள் எல்லாரும் வேகமாக தங்களுடைய செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது முல்லைத்தீவு தியோகுநகர் பகுதியிலே அமைந்திருக்கின்ற இந்த கரவலை வாடி ராஜ் அண்ணன் அவர்கள், அதாவது குஞ்சப்பண்ணா என்று நாங்கள் அன்பாக அழைப்போம், அவருடைய அயராத முயற்சியினால் இந்த தொழிலாளர்களுக்கான தொழிலையும் வழங்கி அவர் இப்போ அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மிஷினில் நிற்கிறார். எல்லாருக்குமான சைகைகளை காட்டி கொண்டிருக்கிறார். இங்கே சிறப்பாக இந்த வலை வந்து இப்பொழுது குறுகி கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் ஒரு சற்று நேரத்திலே இந்த இடத்திலே எவ்வளவு மீன்கள் பிடிக்கப்படுகிறது என்பதை நாங்கள் துல்லியமாக கலை தரிசனத்திலே காட்டப்போகின்றோம். தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள். அதே நேரத்திலே சிறப்பான விடயம் என்னென்றால், இங்கே எங்களுடைய சிவா அண்ணா அவர்கள் ஜெர்மன் நாட்டிலிருந்து முல்லைத்தீவுக்கு வருகை தந்திருக்கின்றார். அதே மாதிரி அவர்களுடைய பிள்ளைகள் அந்த அங்கால பார்த்தீங்கன்னா கங்காதரன், அதாவது அவர் வேறு யாருமல்ல, சுவிஸ் நாட்டிலே வானம்பாடி கரோக்கி இசைக்குழுவினுடைய இயக்குனரும் சிறந்த சமூக சேவையாளருமாக இருக்கின்றார். அவருடைய அக்கா அவர்களும் சிறப்பான ஒரு சமூக சேவையாளர் குடும்பமாக இருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அதே போன்று எங்களுடைய சிவானந்தன் அண்ணாவும் நிறைய முல்லைத்தீவு பகுதியிலே நிறைய வாழ்வாதாரங்களை மக்களுக்கு நேரடியாக வந்து செய்திருக்கின்றார். இப்பொழுது நாங்கள் இந்த இடத்தையும் பார்வையிட்டுக் கொண்டிருப்பது எங்களுக்கு சிறப்பான மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. இங்கே அதிகமான வேகமான முறையிலே இவர்கள் எல்லாரும் செயல்பட்டு கொண்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து முந்தின காலங்களிலே முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் நின்று கையாலே இழுப்பார்கள். இப்பொழுது இங்கே பார்த்தால் தெரியும், இந்த மிஷின் இயந்திரத்தினால் இழுக்கின்ற ஒரு காட்சி தான் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
இங்கே பார்த்தா தெரியும், நிறைய அம்மாக்கள் கூட இந்த இடத்துல நின்று இதை இழுத்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையில் இவர்கள் எல்லாரும் ஒரு மிக சிறந்த தொழில் முயற்சியாளர்கள் என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்கது. இன்றைய இளைஞர்கள் சோம்பேறிகளாக தங்கள் வீடுகளிலே படுத்து நித்திரை கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை அநியாயமாக்கி கொண்டிருக்கின்ற இந்த காலத்திலே இந்த அம்மாமாரை பாருங்கள், பிள்ளைகளை வளர்த்தும் அவர்கள் இன்றும் இந்த இடத்திலே சிறப்பாக தங்களுடைய சொந்த காலிலே நின்று தொழில் செய்கின்ற அந்த சிறப்பான ஒரு நிகழ்வு தான் இந்த இடத்திலே நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ கண்டுதான் நல்ல மீன் வரும்.
தொழிலாளர்கள் எல்லாரும் கடும் வேகமாக தங்களுடைய தங்களுக்கு தரப்பட்ட அந்த வேலைகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே எங்களுடைய வானம்பாடியினுடைய கரோக்கி இசைக்குழுவினுடைய இயக்குனர் கங்காண்ணன் அவர்களும் இங்கே தன்னுடைய ஒளிப்படத்தை தொகுப்பிலே பதிஞ்சு கொண்டிருக்கின்றார். இது ஒரு மாலை பொழுது நேரம், நான் நினைக்கின்றேன் ஆறு மணியை தாண்டி இருக்கிறது. இருந்தாலும் இந்த இடம் வந்து ஒரு சிறப்பான எல்லோரையும் கவரக்கூடிய, எல்லோருக்கும் ஒரு ஆசையை தரக்கூடிய, எல்லோருக்கும் ஒரு பிரபஞ்ச சக்தியை தரக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த இடத்தை நாங்கள் பார்க்கின்றோம். பல்வேறு தொழில்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற மக்கள் இந்த பகுதிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த இடத்தில் கூட தங்களுடைய சொந்த காலிலே நின்று உழைக்கின்ற மக்களை இந்த வெயில் மழை என்று பாராது தங்களுடைய சொந்த காலிலே நின்று உழைக்கின்ற மக்களை நாங்கள் கண்ணூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான் முன்பு குறிப்பிட்டது போன்று நிறைய அம்மாக்கள் ஐம்பது அறுபது வயசை தாண்டியும் தங்களுடைய சொந்த காலிலே உழைப்பை மேற்கொள்கின்ற அம்மாக்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே நிறைய நாய்களும் இந்த பகுதியிலே காணக்கூடியதாக இருக்கிறது.
ஆ இந்த வருது இப்போ கொஞ்ச நேரத்துல வருது.
ஓ இப்பொழுது இப்பொழுது மீன் வலை குறுகிறதோ மீன் வலை குறுகிறது.
ரெண்டு நிமிஷத்துல வரும் மீன் பாருங்க.
சிவானந்த அண்ணா, கங்காதரன் அண்ணா எல்லோரும் அங்கே தங்களுடைய தொலைபேசிகளிலே பதிவுகளை செய்து கொள்கிறார்கள். இங்கே பார்த்தால் நிறைய தூரத்திலே இந்த வலைகளை பாருங்கள். அங்கே இருந்தவர்கள் இழுத்து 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 அப்படியே கொண்டு வந்து தான் இந்த இடத்துல இந்த இந்த வலைகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நேரம் வந்து மிக உற்சாகமாக வேகமாக நிற்க வேண்டும். இல்லை என்றால் இந்த மீன்கள் எல்லாம் கடலுக்குள்ளே போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது போல் இருக்கிறது. அதனால் தான் இவர்கள் வேகமாக தங்களுடைய செயல்பாடுகளை மிக மிக வேகமாக எல்லோரும் கூடி ஒன்றாக இழுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஒரு மீன் கூட இங்கே பிடித்து விட்டார்கள். நான் நினைக்கின்றேன் பெரிய மீன் ஒன்று இந்த இடத்துல இங்கே பிடித்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இன்னும் சற்று நேரத்திலே மீன் வரப்போகின்றது. எங்களுடைய இந்த வாடிக்கு பொறுப்பாக இருக்கின்ற ராஜ் அண்ணா, அதாவது குஞ்சப்பண்ணன் அவர்கள் இங்கே தன்னுடைய மிஷின் இயந்திரத்தில இருந்து சமிக்கைகளை இட்டுக் கொண்டிருக்கின்றார். மக்கள் எல்லாரும் கூடி வடம் பிடிப்பது போல் இங்கே அந்த வலைகளை இழுத்து கொண்டு வந்து கரையிலே போடுகின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய முயற்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே நாய்கள் எல்லாம் தங்களுடைய பாதுகாப்புகளை நான் நினைக்கின்றேன் இவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். புதிசாக வந்தால் அவர்களை விரட்டி கலைக்கின்ற ஒரு நாய்களாகத்தான் இந்த பகுதியிலே காணப்படுகிறது. பார்ப்போம் இன்னும் சற்று நேரத்திலே எவ்வளவு மீன் இந்த மடி என்று சொல்லப்படுகின்ற இந்த மடிக்குள்ளே எவ்வளவு மீன் அம்பிட்டிருக்கிறது என்பதை நான் நேரடியாக கலை தரிசனத்திலே உங்களுக்கு காண்பிக்க இருக்கின்றேன். உறவுகளே, நிச்சயமாக பாருங்கள். இது ஒரு அரிய வீடியோ. இப்படியான காட்சிகளை நீங்கள் காண்பது மிக மிக அரிதாக இருக்கும். எனவே எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோருக்கும் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எமது வீடியோக்கு ஆதரவை தாருங்கள். நாங்கள் இதே போன்ற இன்னும் பல வீடியோக்களை எமது முல்லைத்தீவு மண்ணில் இருந்து நாங்கள் இலங்கை தேசம் முழுவதும் சென்று நாங்கள் தர இருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய ஆதரவை நிச்சயமாக தாருங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் நிச்சயமாக தரக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது நான் நினைக்கின்றேன் அந்த மடி என்று சொல்லப்படுகின்ற அந்த மடி வந்துவிட்டது. அதுக்குள்ளே எவ்வளவு மீன் இருக்கிறது என்பதை இப்பொழுது நான் காட்ட இருக்கின்றேன். பாருங்கள் சொந்தங்களே, இதை பார்த்தால் தெரியும் மீன்கள் எல்லாம் துடித்து கொண்டு கிடக்குது. ஃபுல்லாக கிடக்கு.
என்ன பெரிய மீன்களும் இருக்கு போல தானே உள்ள. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் என்னென்ன மீன்ன்றதை காட்ட எடுக்கிறேன்.
எப்படி?
ஓ வணக்கம்.
இங்கெல்லாம் இங்கே
இது பேத்த மீனா? இது இதான் இந்த பேத்து அண்ணா. வட பாருங்க,
இதுதான் கேட்குறேன். இது இதைத்தாங்க.
இதான் பேத்து என்ன?
ஓ இந்தாண்ணா நீங்கள்
இதான் பேத்தியா? எங்க
எல்லாம் தனித்தனியாக தெரியுங்க.
சுறா. சுறாவா இது? இல்லை, இது திருக்க. எங்க அண்ணா இந்த இந்த அனுபவம் எப்படி இருக்கு?
இந்த மீன் இள மீன் என்ன? ஆமா, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மீன்.
பெஸ்டா பாக்குறேன்.
ஐயோ, நாளை புது அனுபவம் என்ன?
அம்மா சும்மா இருக்கிறீங்களா?
தம்பி கூட
அண்ணா ஏதாவது நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து விளையாட்டு வேணுமே?
இது இது உழைக்கிறாங்க.
வேணுமெண்டா இது ஒரு சுவையான மீனாக இருக்கும், வித்தியாசமான சுவையாக இருக்கும். நான் உங்களுக்கு சமைக்கிறதுக்கு தான் இதை வசதி பார்க்குறேன்.
இதை போடு.
ஓ அங்கே பறிக்கிறேன்.
இது என்ன மீன் இது?
கொடுத்துட்டு போனால் பறிச்சு வைப்பேன், கொடுத்துட்டு போனால் பறிச்சு வைப்பேன்.
ஒரு ஏழு எட்டு விதமான மீன் இருக்கு என்ன?
ஏழு எட்டு ஒன்று மிச்சமாக இருக்கு. அதே அதே இந்த உங்களோட இதான் வஞ்சரம் மீன் நீங்கள் சாப்பிட்டாங்க இந்தியாவில். ஓ இதான். இதை நீ அவங்க எல்லாம் எடுத்து கடலில் அலசி தான் தருவாங்க. எடுத்துட்டு அலசுவாங்க.
உதன குத்துமா?
முள்ளு இருக்கு.
அப்படியே? ஓ, அடிச்சாடி தானே?
வாழை மீன் கிடக்கு. அது வாழை அடிச்சு விட்டா
இந்தா பாரு எப்படி இருக்கு. இதுதான் கருங்கண்ணி, உள்ள டேஸ்டான மீன் தானே.
இது எத்தனை கிலோ வரும்? ஒரு
இது ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோ கூட தான் வரும், முப்பது கிலோ கூட.
இல்லை என்ன இந்த மீன்?
இல்லை ஆயிரம் ரூபா.
ஆயிரத்தி இருநூறு ஒரு கிலோவா?
என்ன என்ன மீன் கலைக்கிறோம்?
ஒரு கிலோவா?
அவன் பயப்படுறாரு. இதெல்லாம் பாறை மீன், கருங்கண்ணி பாறை அம்பிட்டு இருக்குது. அதே மாதிரி நிறைய மீன்கள் இங்கே அம்பிட்டு இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. இது விள மீன் அண்ணா, இந்த விள மீன்.
ஆ, அது தெரியும், அது தெரியும் எனக்கு.
இதில் வந்து நீங்கள் ஒரு ஓ ஓ குறைஞ்சது ஒரு ஒரு இருபது இருபது வகையான மீன் இருக்குது.
அது கயல், அது கயல் மீன். அது முதல் முதல் இல்லை, அது சீலா, சீலா.
நீங்கள் சிலது தான் சாப்பிட்ருப்பீங்க.
வேற லெவல். என்ன கொண்டு கேட்குறது?
கொடுப்போம், கொடுத்துட்டு போ. கொடுப்போம், வீட்டை கொடுத்துட்டு போ. நான் பண்ண பானை இது பண்ணி கொண்டு வந்து சும்மா சாப்பிடுவோம். ஆ வேணாம், உங்கள் விருப்பம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் உண்மையில மீன் பிடிக்கிற இந்த பெரிய மீனை கண்ணு முன்னால பார்த்துக்கிறேன். அது இன்னும் உயிரை விடையில கடைசி கட்டத்தில் நிற்குது. இந்த திருக்கை பாருங்க, திருக்கை.
உயிர் போகிற காணாமா?
ஆ.
எது ஏதாவதா? ஆ, கடல் விரா அஞ்சலா, அஞ்சலா நல்ல டேஸ்ட். டேஸ்ட் இல்லையோ, பயங்கர டேஸ்ட். இதெல்லாம் நல்லது, இம்பார்ட்டண்டான மீன், டேஸ்ட் கூடின மீன்கள் இதெல்லாம்.
எனக்கு என்ன இது வந்து
அஞ்சலா அஞ்சலா அஞ்சலா.
ஆ கழிவுட என்ன வடிவா இருக்கு.
ம்
சரியா?
ஆ.
கரை சிலாவத்தை என்னும் இடத்தில் இந்த கடற்கரை ஓரம் வந்திருக்கிறோம். உண்மையில் அழகாக இருக்கிறது. அழகான கடல், அழகாக அலையடிக்கிறது. இயற்கை பொக்கியதை அணிந்து இப்பொழுது நல்ல காற்று வீசி நல்ல சந்தோஷமா இருக்கிறது. உண்மையில் இது ஒரு பார்க்க ஒரு கண்கொள்ளா காட்சி. என்ன அழகான நாடு. ஆனால் இதுகளை அனுபவிக்கிறதுக்கு எல்லாருக்கும் இப்பொழுது அங்காளை கரவலை மீன் பிடி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். கப்பலில் பாருங்க, நல்ல அழகா இருக்கு. உங்களுக்கு இந்த பாட்டு. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். ஒரு நாடகம் அன்று நடக்குது, இடையா இது இடையா, அது இல்லாதது போல் இருக்குது. மள்ளி பண்ணு மீனா வீதி வழி போனா தைய தக்க தைய தக்க தையா, நடையா இது நடையா, ஒரு நாடகம் அன்றோ நடக்குது. இடையா இது இடையா, அது இல்லாதது போல் இருக்குது. கடற்கரை காற்று அடிக்குது, காற்றில சேல பறக்குது. கடற்கரை காற்று அடிக்குது, காற்றில சேல பறக்குது. பின்னாலே வர சொல்லி இழுக்குது, முகத்திலே கடுகு வெடிக்குது. வள்ளி கண்ணு மீனா வீதி வழி போன தைய தக்க தைய தக்க ஹையா, நடையா இது நடையா, ஒரு நாடகம் ஒன்றோ நடக்குது. இடையா இது இடையா, அது இல்லாதது போல் இருக்கு. பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறது.
ஆ
நான் நினைக்கிறேன் ரெண்டு மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த கரவலையை போட்டு இப்பொழுது
இழுத்து.
டிராக்டர் டிராக்டர் மூலம் இழுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ ஓ
உண்மையில வித்தியாசமான அனுபவம். இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கரைவலை இழுக்கிறதை நேரில் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆ இது வந்து முந்தி வந்து கையால் இழுக்கிறது.
ஆ, இப்பொழுது டிராக்டர் இழுக்கிறார்.
ஓ, முந்தி ஒரு முப்பத்தஞ்சு பேர் நின்று இழுப்பினோம்.
ஆஹா,
இப்போ தான் மிஷினில் இழுக்கிறான்.
ஓ, உண்மையில வேற லெவல், வேற லெவல், நல்லா இருக்கு.
கிட்டத்தட்ட இதில் வர மீன் வந்து பல ஆயிரக்கணக்கான கிலோ மீன்கள் வரும் இதில்.
ஐயா,
சில வேளையில் சில வேளை சில வேளை நூறு கிலோ நூறுக்கு மேலாம் வரும், நூறுக்கு மேலாம் வரும்.
ஓ, நெடுக வருமா? ஆ, சரி சரி. ஆ, நூறுக்கு மேலே வந்து. ஆஹா, இது எப்போ இந்த கரவலை போட்டவ?
எல்லா விதமான மீனும் வரும். இது இந்த இடத்துல இருந்து இடத்துக்கு வர இன்னும் ஒரு முக்கால் மணத்தியாலம் ஆகும்.
முக்காத்தஞ்சில் இந்த விலையை எப்போ போட்டவ?
இப்போ ஒரு காமணத்தியாலம்
ஆமாத்தியதை விட்டு அடையில உடனே வருமா?
ஒரு மணத்தியாலம் செல்லும்.
ஒரு மத்தி அஞ்சு. ஆஹா,
குறுகி வர ஒரு மணத்தியாலம் செல்லும்.
ஓ, ஆ, ஓகே.
நாங்கள் வரையக்கெல்லாம் போட்டவே. ஓ, மற்ற வேறு என்ன முல்லைத்தீவின் ஸ்பெஷல் எல்லாம் சுற்றி பார்த்தீங்களா?
உண்மையில் நல்லா இருக்கிறது. உண்மையில நல்லா இருக்கு.
எப்படி இருக்குடம்? ஆ
இது இது ஒரு என்னன்னு சொல்றது, இது இதுல வந்து இருந்தால் எங்களுக்கு மன அழுத்தம் ஒன்றுமே வராது. இந்த இயற்கை, பனைமரங்கள், கடல் காற்று, அதை விட இந்த அலை வந்து அடித்து, அந்த மணல் வந்து காலில் அடித்து தண்ணி விட, மற்ற இந்த சூரியன் மறையிற டைம், ஆ சொல்லி அது வேற வார்த்தைகள் என்ன சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை.
அதானே. ஓ ம் ம் ஓ ஓ வார்த்தைகள் இல்லை.
என்ன சொல்வது என்ன, இந்த இடத்தை விட்டு போவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை இருக்கு. அப்படி அழகா இருக்கு உண்மையில உண்மையில நல்லா இருக்கு.
உண்மையா நீங்கள் நிறைய இயற்கையை ரசிக்கிற நீங்கள், போகிற போகிற இடமெல்லாம் இந்த இயற்கை காட்சிகளை போடுற நீங்கள்.
வா வா. உண்மையில் அங்கால இருக்கும்போது சரியான வெக்கையா இருந்தா இந்த இடத்த வந்தேன்னா வெக்கையாண்டா என்னன்னு தெரியாம இருக்கு. அப்படி நல்ல நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சிறப்பு சிறப்பு.
சிறப்பு.
நிறைய பாடல்களும் பாடியிருக்கிறீர்கள்.
உங்களுக்கு நன்றி. இந்த இடத்தை கூட்டி வந்து காட்டினதுக்கு உங்களுக்கு நன்றி. முல்லைத்தீவு முல்லைத்தீவு சிலாவத்தை நகரில் என்ன இடம் இந்த இடத்துக்கு பேர்?
தீர்த்தக்கரை,
தீர்த்தக்கரை என்ற இடத்திலே நின்று கொண்டிருக்கிறேன். உண்மையில் தீர்த்தக்கரை இது இது வந்து கடற்கரை.
தீர்த்தக்கரையோ? ஓ, இது பக்கத்தில்.
ஓகே, சரி.
சிறப்பண்ண. அதே மாதிரி எங்களுடைய சிவாண்ணாவும் இங்கே நிற்கிறார். அவரும் ஃபேமிலியோட குடும்பமாக வந்திருக்கிறோம். எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். முல்லைமண் மக்கள் சார்பாக உங்களை அன்போடு நாங்கள் வருக வருக என வரவேற்கின்றோம்.